சேஃபா இருக்கணும், அதுக்காக தான் சொல்றேன். இப்போதைக்கு இது மட்டும் பண்ணா போதும்.
சரிங்கம்மா, நீங்க சொன்ன பொருளெல்லாம் வாங்கிட்டு வந்து மத்தியானத்துக்கு மேல வேலை ஆரம்பிச்சிடுறோம்.
அம்மா அட்வான்ஸு.
உங்க அட்வான்ஸ் அமௌண்ட்டை நான் வாசுகி கிட்ட கொடுத்து அனுப்புறேன்,
அம்மா சரிம்மா சரிம்மா.
சரிங்கம்மா, சரி வரேம்மா.
சரிங்களா? ஓகே, ம் வாங்க.
இந்த ரூமில் தான் புதையல் இருக்கான், தோண்டி ரொண்டி தான்.
ஏன் பங்காளி மத்தியானத்துக்கு மேலே எலக்ட்ரிக் ஒர்க் ஆரம்பிக்கலான்னு சொன்னேன், ஆனால் இன்னைக்கு வேணாம் சொல்றியே. நாளைக்காச்சும் நம்ம போகிறோம்ல. இல்லை நான் பொண்டாட்டி கத்துவையா?
ஏய், பத்து மணிக்கு மேலே தங்கம் இதாயா பொண்டாட்டி, இவ சொல் பிரகாரம் மட்டும்தான் கேட்கணும். ஏ
என்ன பங்காளி?
எல்லாமே கலப்படமா இருக்கியா, இதை மட்டுமாச்சும் அப்படியே குடிக்கணுமியா?
யோ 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 குடல் அழுகி போடியா.
அட போப்பா, குடும்பமே அழுகுது, அதை ஏன் நான் கண்டுக்கிறல, எல்லாம் விதிப்படி நடக்குமியா.
என்ன பங்காளி ஒரு விரக்தியா பேசிட்டு இருக்க?
பங்காளி, உன் பொண்டாட்டி வேலை செய்கிற வீட்டுக்கு ஒயிட் வாஷ் பண்ண காலையில் பார்க்க போனோமா, அங்கே ஒரு அம்மாவும் பொண்ணும் தான் இருக்கா. அங்கே ஒரு ரூமில் தங்கம் இருக்கான், வைரம் இருக்கான், வைடூரியம் இருக்கான், வெள்ளி இருக்கான், பட்டு சேலை இருக்கான். ஓனரம்மா சொன்னதை கேட்டியா?
கேட்டேன், ஆனா அதெல்லாம் உபாசகி அம்மாவோட பக்தர்கள் கொடுத்த காணிக்கைன்னு சொன்னாங்க.
அட போப்பா, சாமியாவது காணிக்கையாவது.
இப்போ நீ என்ன சொல்ல வர?
பங்காளி, அம்புட்டையும் ஆட்டே போடுறோம், அப்படியே செட்டில் ஆகிறோம் லைஃப்பில்.
ஐயோ, அது என் பொண்டாட்டி வேலை செய்யற விடியா? அதுவும் இல்லாம உபாசகி அம்மா கடவுளோட அவதாரமா? வேணாப்பா விஷப்பரிச்ச.
நம்மளை மாதிரி ஏழைங்களையெல்லாம் சாமி மன்னிச்சிருமியா, ஒரே ஒரு வாட்டியா சாமி மன்னிச்சிருமியா, ப்ளீஸ்யா, சொல்றத கேளுப்பா. ஒரு வாட்டி, ஒரே ஒரு வாட்டி தாயா.
இல்லையா, எனக்கு ஒரே குழப்பமா இருக்கியா. நாளைக்கு சொல்றேன்.
ஆ நல்லா போதாது இல்லையா நாளைக்கு.
இன்னும் கொஞ்சம் ஊத்தியா? இவன் எந்த நேரத்துல ஃபோன் பண்றான்?
ஹலோ,
என்னப்பா நைட்டு ஓவர் ஆயிடுச்சா?
அட போப்பா, நீ போட்ட குண்டுல ஓராம வேற என்னையா பண்ணும்?
சரி, நீ என்ன முடிவு எடுத்திருக்க?
நல்ல முடிவா தான் எடுத்திருக்கேன். திருட்டு ஒன்றும் தப்பு இல்லை, இல்லாம தானே திருடுறோம். ஆனா ஒரே ஒரு வாட்டி தான்.
பரவாயில்ல பங்காளி, நல்ல முடிவாகத்தான் எடுத்திருக்க. இன்னைக்கு அந்த வீட்டுக்கு பெயிண்ட் அடித்து முடிக்கிறோம். முடிக்கும் போது எப்படி போகிறது வர்றதுங்கிறத பிளான் பண்ணிக்கிறோம். சாயங்காலம் சரக்கை போடுறோம். சரக்கு கொடுத்த தைரியத்தோடு உள்ளே போகிறோம். மேட்ரை சக்ஸஸ் பண்ணிட்டு வெளியே வந்துடுறோம். சரியா?
சரியா?
ஓகே,
அடிச்சு தூள் கலப்புறோம்.
சரி பங்காளி.
இல்ல பங்காளி, நேத்து பகல்ல தான் வேணான்னு சொன்னேன்.
ம்
இப்போ இன்னைக்கு பகலும் வேலைக்கு போகாம இப்படி ராவல தண்ணி அடிக்க கூட்டு வந்துட்டியே, எப்போதையா வேலைக்கு போக போறோம்?
பங்காளி, ஒயிட் வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடியே அந்த ரூமில் இருக்க பொருளை ஆட்டையை போட்டுறோம். ஒயிட் வாஷ் பண்ணிட்டு ஆட்டையை போட்டோம்னு வச்சுக்க, நம்ம தான் ஈஸியாக தெரிஞ்சுவோம். அதுதான் தள்ளி போட்டுக்கிட்டே இருக்கேன். இப்போ புரியுதா நம்ம பிளான் என்னன்னு?
உபாசாக்கி அம்மா கடவுளோட அவதாரம், ரொம்ப சக்தி உள்ளவங்கன்னு என் பொண்டாட்டி சொல்லியிருக்கா. எனக்கு ரொம்ப பயமா இருக்கியா?
பங்காளி, ஒரு மரத்தில் பழம் நிறையா பழு தொங்குது. அந்த பழத்தை பறவைகள்லாம் வந்து சாப்பிட்டு போகுது. மரத்துக்கிட்ட என்ன பெர்மிஷன் ஆகிட்டுக்கிட்டு இருக்கு?
யோ, திருடுறது தப்புயா?
அதையா திருட்டுன்னு நினைக்கிற? அப்போ பறவைகள்லாம் மரத்துக்கிட்ட பெர்மிஷன் கேட்காம சாப்பிட்டது திருட்டுங்கிறியா? என் பையன் கானூனில் படிக்கிறான்யா. அவனுக்கு மூணு மாசமா ஃபீஸ் கட்டலையா. ப்ளீஸ்யா, ரொம்ப அவமானமாக இருக்கியா. ப்ளீஸ்யா, ஒரே ஒரு வாட்டியா நல்லா யோசனை பண்ணி சொல்லியா ப்ளீஸ்யா.
சரியா சரியா, ஒரே ஒரு வாட்டி தான் சரியா?
<laughs> இப்போ தாயா என் பங்காளி.
சரி சரி, சரக்கூத்து
ஆ
வா.
வா, காரியத்தை கச்சிதமாக முடிக்கிறோம்.
ஆனா என் பொண்டாட்டி கிட்ட மாட்டாம முடிக்கணும்யா.
வா பங்காளி வா. இது
இந்த பேய பாரு, செம்ம காமெடி பண்ணிட்டு இருக்கு. வடிவேலோட காமெடி பண்ணிட்டு இருக்கு.
அபி, எப்ப பார்த்தாலும் போனு போனுன்னு போன்லயே இருக்க. குடு. பேய் படம்.
அம்மா, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பேய்னா அப்படி பயப்படுறாங்க. ஆனா இங்க என்னம்மா இந்த பேய் செம்ம காமெடி பண்ணிட்டு இருக்கு.
சரி சரி வா, உபாசகி அம்மாவை போய் கும்பிட்டு வருவோம் வா.
நான் வரலம்மா.
அபி, அம்மா கிட்ட எல்லாம் வர மாட்டேன்னு சொல்லக்கூடாது. ரொம்ப அடம் பிடிக்காத, வா போலாம் வா.
அம்மா நான் வரலம்மா.
இங்க பாரு அபி, நீ வரலன்னா அப்பா கிட்ட சொல்லி அடி அடின்னு அடிக்க வச்சிருவேன்.
நான் அம்மா கிட்ட சொல்லி உன்னை அடி அடி நடிக்க வச்சிருவேன்.
ஆ சரி சரி, ரொம்ப வாயாடாத வா.
ம்
ம் வா வா. ம் உள்ள வா. நல்லா வேண்டிக்கோ.
ம்
அம்மாவை நல்லா மனசுல ஏத்தி ஒருமுகப்படுத்தி கும்பிட்டுக்கோ, சரியா?
ஆ சரிங்கம்மா.
ம். நீங்க தான் எங்களை காப்பாத்தணும் அம்மா. போலாமா?
ம்
வா, படுத்துக்கோ அபி. தூங்கு.
அம்மா தூக்கம் வர மாட்டேங்குதுமா.
ம். அம்மாவை மனசுல நினைச்சுக்கோ அபி, தூக்கம் வரும். தூங்கு.
சரிம்மா.
ஆ ஆ ஆ
பங்காளி, அந்த அம்மா வீட்டை சுற்றி காமிக்கும் போது எப்படி உள்ள நுழையிறது, அங்கேருந்து எப்படி வெளியேறது, எல்லாத்தையுமே பக்கா பிளான் பண்ணிட்டேன் பங்காளி.
யோ வந்துட்டய்யா. யோ அமைதியா வாயா, சத்தம் போடாத.
அப்படியும் வர மாட்டேங்குதுமா.
அப்படியும் வரலையா? இப்ப வரும் பாரு.
ம்
ம். இப்ப வருதா?
ம்
தூங்கு.
மொதல் பிளான் என்னன்னா, இந்த காம்பவுண்ட் சுவரை தாண்டி குதிக்கணும்.
ஐயோ பங்காளி, செவரு வேற உசரமா இருக்க, நம்ம எப்படியா குதிக்கிறது?
ம் ம் பங்காளி, நான் ஒல்லியாக இருக்கேன், நீ குண்டா இருக்க, நீ குனிஞ்சுக்க, நான் மேலே ஏறி உள்ளே குதிச்சு எல்லாத்தையும் அள்ளிட்டு வந்துடுறேன்.
ஏ அமைதி.
அம்மா
என்னாச்சு அபி?
அம்மா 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 நம்ம அம்மாவை நம்ம அம்மாவை.
என்னாச்சு? என்னாச்சு? என்னாச்சு அபி? ஏன் அம்மா அம்மான்னு சொல்ற? என்னாச்சு சொல்லு அபி, என்னாச்சு? என்ன சொல்ல ஆச்சு? இரு இரு, பொறுமையா இரு, பொறுமையா இரு. இரு, தண்ணி குடிக்கிறியா? இந்தா இந்தா.
இந்தா தண்ணி குடி. ஆ, இப்ப சொல்லு, என்னாச்சு?
அம்மா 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 அம்மா, நம்ம அம்மாவை யாரோ கழுத்தை நெரிக்கிறாங்கம்மா.
இரு, பொறுமையா இரு, பொறுமையா. ஆ, சொல்லு. நம்ம அம்மா இந்த உலகத்தையே ஆள்ற கடவுள். அவங்களெல்லாம் யாராலையும் ஒன்னும் செய்ய முடியாது.
இல்லைம்மா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா.
ஒன்னும் இல்ல செல்லக்குட்டி, நீ நிறைய பேய் படம்லாம் பார்த்துட்டு இருந்தல்ல, அதான் உனக்கு இப்படி கனவு வந்திருக்கு. சரியா? சரி வா, நம்ம போய் அம்மாவோட முகத்தை பார்த்துட்டு வந்து படுக்கலாம். உனக்கு பேய் கனவுல வராது, சரியா? வா.
சரிம்மா.
நீ வெளியிலேருந்து யாராச்சும் வர்றாங்களான்னு பார்த்துக்க, ஓகேவா?
இதை பாரு பங்காளி, மாட்டணும் திங்கிற சோத்துக்கு சிங்கி அடிக்கணும், மாட்டாம பார்த்துக்கோ.
அது எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன் பங்காளி. பங்காளி கட்டிங்கில் கூட குறைச்சிருந்து நீ பழி வாங்கிறத பங்காளி.
ம் ஆயா
குனி குனி பங்காளி.
இரியா
ஆ ஆ குனி குனி குனி.
ஏறு ஏறு பாத்தியா?
லுங்கியில் எல்லாத்தையும் அள்ளிட்டு வந்துட வேண்டியதுதான்.
என்னையாச்சு? யோ யோ பங்காளி,
பாத்தியா அபி, அம்மாவோட கண்ணை பாத்தியா? அம்மா இருக்கிற வரைக்கும் எந்த தீய சக்தியுமே நெருங்காது. நீ தான் தேவையில்லாம பயந்துட்ட. நல்லா கண்ணை மூடி வேண்டிக்கோ.
ம்
சரி போலாமா?
ம்
வா.
என்னாச்சு பங்காளி?
அந்த உபாசையம்மா ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க தான். ஏறி குதிக்கும்போது திடீர்னு லைட் எரியுது, அந்த அம்மா கண் முன்னாடி வந்து நிற்கிது.
உபாசகி அம்மாவோட மகிமை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். தெரிஞ்சும் நான் திருட ஒத்துக்கிட்டது என்னோட தப்பு தான். எனக்கு ரொம்ப பயமா இருக்கு பங்காளி.
ஏ போய, இதுக்கெல்லாம் பயப்பட வேணாம். நாளைக்கு வர்றோம், மேட்ரை முடிக்கிறோம், எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிட்டே இருக்கோம். பயப்படாதே, வா பங்காளி, தைரியமாரியா, சரக்கு இருக்குல்ல.
சரி போலாம், எந்திரி பாத்து.
அபி, என்ன இது?
அம்மாம்மா, நான் இதை இங்கே வச்சுட்டு படுத்தா எனக்கு கொஞ்சம் தைரியமா இருக்கும்ல, அதாம்மா.
சரிடா, படுத்துக்கோ. கண்ணை மூடி தூங்கு.
ம்.
பகாலே பகாலே ஐயா பகாலே, என்ன பகாலே இப்படி ஆச்சு? பகாலே, குடியார பசங்க இடிச்சிட்டு உன் காலையை ஒடிச்சு போட்டு போயிட்டாங்க பகாலே. வலிக்குதா பகாலே? ரொம்ப வலிக்குதா? ஏ பகாலே, ஏ இரியா இரியா, ஏ இரு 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 இரியா இரியா பண்றேன், இரியா கொஞ்சம் பண்றியா? ஏம்மா வாசி,
சொல்லு.
உன் வீட்டுக்காரருக்கு கால் ஒடிஞ்சு வச்சுமா, சீக்கிரம் வாம்மா, ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போகணும்.
என்னது? என்னாச்சு? எப்படி?
ஆம்புலன்ஸை கூட்டிகிட்டு சீக்கிரம் வாம்மா.
என்னைக்கு உன் கூட சேர்ந்தாரோ அன்னையில இருந்து அவருக்கு ஏழ்றதான்.
ஏம்மா என்னை திட்டுற விட்டுட்டு சீக்கிரம் வாம்மா, உன் புருஷன் இங்கே வழியில துடிச்சுக்கிட்டு கிடக்காமா, சீக்கிரம் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகணுமா, சீக்கிரம் வாம்மா.
சரி சரி, போனை வை, வந்து தொலைக்கிறேன்.
பக்காலே கொஞ்சம் பொறுத்துக்கையா, உன் பொண்டாட்டி வருதியா. இரியா இரியா இரியா.
என்ன இந்த நேரத்துல காலிங் பெல் அடிக்குது? யாரா இருக்கும்? அவர் வந்திருந்தா எனக்கு கால் பண்ணிருப்பாரே. யாரு?
அம்மா
வாசுகி, நீயா? எதுக்கு இப்படி நடுராத்திரியில வந்திருக்க?
அம்மா, என் புருஷன் பக்கத்து ஏரியால யாரையோ பார்க்க வந்திருக்காரு. அப்போ பைக்ல போதையில வந்த பசங்க அவர் மேல மோதி தள்ளி விட்டுட்டாங்கம்மா. கால் உடைஞ்சு ரத்தமா கொட்டுது.
அச்சச்சோ, ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ணியா?
ஆம்புலன்ஸுக்கு போன் பண்ணம்மா, போக மாட்டேங்குது. என்ன பண்றதுன்னு தெரியல. அதான் உங்ககிட்ட உதவி கேட்கலான்னு வந்தோம்.
சரி இரு, நான் என் ஃபோன்ல ட்ரை பண்ணி பார்க்கறேன்.
அம்மா,
ஆம்புலன்ஸ் நம்பர் என்கேஜ்டாவே இருக்கு, அதை நம்பி பிரயோஜனம் இல்ல.
அம்மா.
ஆ ஆ வாசுகி, ரேவதிய அபிக்கு துணையா வச்சுட்டு நம்ம கார்லயே உன் ஹஸ்பண்ட ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிடலாம்.
ஆ சரிங்கம்மா.
ஆ
நீ தங்கச்சி கூட துணையா இரு, நான் அப்பாவை ஆஸ்பத்திரியில சேர்த்துட்டு வந்துடுறேம்மா.
சரிம்மா. நான் அப்படியே பத்திரமா பாத்துக்கிறேம்மா. நீ சீக்கிரம் அப்பாவை ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போம்மா. அப்பாவை பார்த்தா பாவமா இருக்குமா.
சரி, நான் போய் கார்க்கே எடுத்துட்டு வரேன்.
ரேவதி, உங்க அப்பாக்கு ஒண்ணும் ஆகாதுடா. நீங்க ரெண்டு பேரும் போய் உபாசகி அம்மா கிட்ட வேண்டிக்கோங்க. யார் காலிங் பெல் அடிச்சாலும் திறக்க வேணாம், சரியா?
ம், சரிங்கம்மா.
கதவை நல்லா சாத்திக்கோங்க, போங்க. சரி, பார்த்து பத்திரமா இருங்க ரெண்டு பேரும்.
ஓகேம்மா.
சரிங்கம்மா.
போலாம் வாசுகி.
அக்கா, உபாசகி அம்மாவை மனசார வேண்டிக்கோங்க, உங்க அப்பாக்கு ஒன்றும் ஆகாது.
ஆமா அபி, உபாசகி அம்மாவை கும்பிட ஆரம்பிச்சதும் எனக்கு படிப்பு நல்லா வருது, ஞாபக சக்தி அதிகமாயிடுச்சு. கண்டிப்பா அம்மா எங்க அப்பாவை நிச்சயமா காப்பாத்திடுவாங்க.
அம்மா, ரேவதி அக்காவோட அப்பாவை நீங்க தான் காப்பாற்றணும்.